ஆயிரம் கரங்கள் நீட்டி அணைக்கின்ற தாயே போற்றி. அருள் பொங்கும் முகத்தைக் காட்டி இருள் நீக்கும் தந்தாய் போற்றி. தாயினும் பரிந்து சாலச் சகலரை அணைப்பாய் போற்றி. தழைக்கும் ஓர் உயிர்களுக்கெல்லாம் துணைக்கரம் கொடுப்பாய் போற்றி. தூயவர் இதயம் போல துலங்கிடும் ஒளியே போற்றி. தூரத்தே நெருப்பை வைத்து சாரத்தைத் தருவாய் போற்றி. ஞாயிறே நலமே வாழ்க நாயகன் வடிவே போற்றி. நானிலம் உள நாள் மட்டும் போற்றுவோம் போற்றி போற்றி. இந்த சூரியன் போற்றி பாடலை பாடி சூரியனை வணங்கி சூரிய நமஸ்காரம் செய்து சூரிய பகவானுடைய அருளையும் ஆசியையும் பெற்றிடுவோம். சகல நன்மைகளும் சகல செல்வங்களையும் பெற்று நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்தை பெற்று வாழ்வோம் நலமாக. சூரிய பகவானுக்கு, சூரியனுக்கு, சூரிய தேவனுக்கு நன்றி சொல்வோம். அன்புள்ளம் கொண்ட, கருணை உள்ளம் கொண்ட சூரிய பகவானுக்கு, சூரியனுக்கு, சூரியதேவனுக்கு பல ஆயிரம் கோடி நன்றிகள். இந்த சூரியன் போற்றியை படித்து பயன் பெறுங்கள். அனைவரும் பயன் பெற ஷேர் செய்யுங்கள். வாழ்த்துகள். இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நலமே. நன்றி, வணக்கம்.